தோழமை உறவுகளுக்கு வணக்கம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்டிருக்கிறதா தமிழக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. தற்போது வெளியான இந்த தகவல் அரசியல் வட்டாரத்தை ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. கோவையில மட்டும் பத்து தொகுதிகள்ல நாலு தொகுதிகளை எப்படியாவது நம்ம கேட்டு வாங்கணும் அப்படின்னு பாஜக முடிவு பண்ணியிருக்கான். குறிப்பா இதுல தொண்டாமுத்தூர் தொகுதியை மட்டும் எப்படியாவது வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக முடிவு செஞ்சிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி கூட பாஜக இருபது தொகுதிகளை கேட்டு வாங்குச்சு. ஆனா அந்த இருபது தொகுதிகள்ல வெறும் நாலே தொகுதிகள்ல மட்டும்தான் பாஜக ஜெயிச்சது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஐம்பதுக்கு மேல சீட் வேணும் அப்படின்னு பாஜக கேட்கறது அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக இப்பத்துல இருந்தே அதிமுக கூட எவ்வளவு சீட்டு வேணும் எங்களுக்கு, இவ்வளவு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு வராங்க. ஆனா அதிமுக பாஜக தலைவர்கள் இவங்க ரெண்டு பேருமே இதை பத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இன்னும் வெளியிடல. அப்படி இருந்தும் அரசியல் வட்டாரங்கள்ல இந்த கூட்டணி தொடர்பா நிறைய எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கு. இந்த மாதிரியான பேச்சுவார்த்தை எந்த முடிவுக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எதுவும் சரியா தெளிவில்லாம இருக்கு. அதிமுக கிட்ட பாஜக எத்தனை தொகுதிகள் கேட்கும், அந்த தொகுதிகள் எல்லாம் அதிமுக கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் நெருங்க நெருங்க தான் சரியான தகவல்கள் கிடைக்கும். இருந்தாலும் அரசியல் வட்டாரங்கள்ல ரெண்டு கட்சிகளுக்கு இடையிலான இந்த தொகுதி பங்கீடு தொடர்பா நிறைய கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் எழுந்திருக்கு. இப்பவே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியானதும் இந்த பேச்சுவார்த்தை தான் தேர்தலுக்கு ஒரு அடித்தளமா இருக்கும், எப்படியாவது பிஜேபி வாங்க ட்ரை பண்ணும், அதிமுகவும் கொடுக்க ட்ரை பண்ணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. பாஜகவோட இந்த மாதிரியான ஒரு முயற்சி வந்து பலிக்குமா பலிக்காதா, இதுல லாபமா நஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். பாஜக ஐம்பதுக்கும் மேல தொகுதிகளை கேட்கறது அதிமுகவோட எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு சவாலா அமையும். அதிமுக தனிச்சுதான் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வலியுறுத்திட்டு வந்த நிலையில பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க தான் விரும்புது. தமிழகத்துல அதிமுக பாஜகவோட கூட்டணியோட முதல்வர் யார், முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. சமீபத்துல அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்னா அது கூட்டணி அமைச்சரவை தான் அப்படின்னு என்னோட புரிதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி அமைச்சரவை தான் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லாத சூழ்நிலையில கூட்டணி ஆட்சி தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்து தமிழக அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. டிடிவி தினகரனுக்கு பதிலளிக்கும் விதமா பேசிய நம்ம எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்துக்கு அமித்ஷா வரும்போதே தெளிவா சொல்லிட்டாரு, எங்க கூட்டணி அதிமுக தலைமையில தான் அமையும், நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு உறுதி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அமித்ஷா சொன்னது மீறி வேற யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த சில தினங்களுக்கு முன்னு அளித்த பேட்டியில தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இந்த கூட்டணி அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பிரதமர் மோடி தலைமையிலும் தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் தான் நாங்க சந்திப்போம் அப்படின்னு உறுதிப்படுத்தினாரு. அதிமுக ஆட்சியில பாஜக பங்கு பெறுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக ஆட்சியில பங்கு பெறணும் அப்படின்னா அதிமுக தனி பெரும்பான்மை வாங்கக்கூடாது. இதுக்காக தான் பாஜக கூடுதல் இடங்களை கேட்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழுந்திருக்கு. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள நிறைய சலசலப்பும் நிறைய பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருக்கிற நிலையில பாஜக கூடுதல் தொகுதியை, அதுவும் ஐம்பதுக்கு மேல தொகுதியை நாங்க வாங்குவோம் அப்படின்னு பேசப்பட்டு வர சூழ்நிலையில ரெண்டு பேருக்கும் இடையிலான கூட்டணி, அதாவது கூட்டணி வந்து வலுவா இருக்குமா இல்ல இந்த தொகுதி பிரச்சனையால கூட்டணி முறியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.